கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். ஆமென். சங்கீதம் பதினாறாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். சங்கீதம் பதினாறு ஒன்று. தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன். தேவனே என்னை காப்பாற்றும், உம்மையே நம்பியிருக்கிறேன். எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டு சொல்லலாமா? தேவனே என்னை காப்பாற்றும், உம்மையே நம்பியிருக்கிறேன். ஏசப்பா என்னை காப்பாற்றும், உம்மையே நம்பியிருக்கிறேன். அல்லேலூயா. அழகான தாவீது எழுதின சங்கீதம். தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா நான் உம்மை தான் நம்ப இருக்கிறேன். எந்த ஒரு மனிதனையும் எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு காரியமும் எந்த ஒரு டாக்டர் மருந்து மாத்திரையும் கிடையாது. உம்மையே நம்பியிருக்கிற ஆண்டவரே. நாங்கள் வெக்கப்படாதபடிக்கு, நாங்கள் அவமானப்படாதபடிக்கு எங்களை தூக்கி நிறுத்துங்க ஆண்டவரே. எங்கே நாங்கள் வெக்கப்பட்டோமோ அதே இடத்துல பல மடங்கு ஆசீர்வாதத்தினால எங்கள் நிரப்புங்க ஆண்டவரே. என்னை காப்பாற்றுங்க சாமி. உம்மை விட்டால் வேற யாரும் கிடையாது. நீங்கள் தாம்மா என்னை காப்பாற்ற முடியும், நீங்கள் தாம்மா என்னை ஆசீர்வதிக்க முடியும். அதான் சங்கீதக்காரன் சொல்கிறாரு, தேவனே என்னை காப்பாற்றும், நான் உண்மையே நம்பியிருக்கிறேன். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றுக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பருவத்து போல அவர்கள் நிலைத்திருப்பார்கள். ஹல்லேலூயா. அவரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை, வெக்கப்பட்டு போவதில்லை. நாம் நிலைத்திருப்போம். நாம் நம்பிக்கையானவர். நாம் இந்த உலகத்து காரியத்து மேல் நம்பிக்கை இல்லை, நம்மளுடைய படிப்பு பொருளாதாரம் பணத்து மேலே வசதி மேலே சொந்த பந்தங்க மேலே நம்பிக்கை இல்லை. வானத்தையும் பூமியை படைத்த தேவன் மேல நான் நம்பிக்கையா இருக்கிறேன். அவர் நிச்சயம் என்னை அவர் காப்பாற்றுகிற தேவன், நிச்சயம் என்னை ஆசீர்வதிக்கிற தேவன். அதே சங்கீதம் பதினேழு எட்டாவது வசனம் சொல்லுது, கண்மணி போல என்னை காத்தருளோ. கண்மணி போல என்னை காத்தருளுங்க. என் பிள்ளைகளை கண்மணி போல காத்தருளுங்க. இந்த கண்ணு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ஒரு நிமிஷத்துல எத்தனையோ தடவை அந்த கண்ணு மூடி மூடி திறக்குது. ஒரு மணி நேரத்துல எத்தனை தடவை மூடி மூடி திறக்குது. ஒரு நாள் முழுவதும் எத்தனை தடவை மூடி மூடி திறக்குது. நம்ம வாழ்க்கை நாட்களில் எத்தனை தடவை தான் மூடி திறக்குது நம்மளால் கணக்கு பண்ணவே முடியாது. அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக கண்மணி மூடி மூடி பாதுகாக்கிறது போல இஸ்ரேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குவதும் இல்லை, என்னாலும் என்னை காத்து கொண்டு பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். அதான் சொல்றாரு, கண்மணி போல என்னை காத்தருளுங்க இயேசு ராஜாவே. கண்மணி போல ஒரு உதாரணம், கண்மணி போல நம்ம அவர் கண்ணுக்குள்ள இருக்கிறான். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அவர் நம்மை அவர் நம்ம நம்மளை தொடும் பொழுது ஆண்டவர் அவர் நம் கண்மணி தொடுக என்று வேதம் சொல்கிறது. சவுல் என்பவன் பவுலாக மாறுவதற்கு முன்பாக அநேக பேர் துன்பப்படுத்தி இந்த மார்க்கத்தார் அடித்து உதைத்து கஷ்டப்பட்டு கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தான். ஆண்டவர் வந்து தமஸ்கு போகிற வழியில தரிசனமாகி சொல்றாரு, சவுலே சவுலே, நீ என்னையே நீ துன்பப்படுத்துகிறாய். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து போயிட்டு டைரக்டாக சவுல் துன்பப்படுத்தவில்லை. அவர் ஆராதிக்கிற பிள்ளைகள் போய் துன்பப்படுத்தினால ஆண்டவரே வந்து அங்கே கேட்கிறாரு, சவுலே சவுலே, என்னையே நீ துன்பப்படுத்துகிறாய். நான் சொல்லுகிறேன், நம்மளை துன்பப்படுத்துகிறவர் நம்மை துன்பப்படுத்துவதற்கு முன்பாகவே கர்த்தருடைய கண்மனை தொடுகிறாய் என்று வேதம் சொல்கிறது. உன்னை தொடுகிறவன் என் கண்மனை தொடுகிறான். கண்மணி போல நம்மளை பாதுகாக்கிற தேவன் அவர் கண்ணுக்குள்ளாக நம்ம அடங்கி இருக்கிறோம். அல்லேலூயா. அவமானம் அடைவதில்லை ஏசப்பா, நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை ஏசப்பா, நான் உமது பிள்ளை. அல்லேலூயா. ஒரு நாள் அவமானப்பட விட மாட்டாரு. ஏன்னா நான் அவரையே நம்பி இருக்கிறேன். தேவனே என்னை காப்பாற்றுங்கப்பா, உண்மையே நம்பி இருக்கிறேன். நம்பிக்கையே இல்லாத நேரத்தில், சூழ்நிலைகள் மாறுபடா இருக்கிற நேரத்தில், கண்ணீரே வரவழைக்கிற நேரத்தில், ஜீவன் போகிற நேரத்தில் தேவனே என்னை காப்பாற்றுங்க. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு போன வாரத்தில் ரொம்ப உடம்பு சூடாயிட்டு கோல்டு மாத்திரை போட்டேன். என்ன மாத்திரைன்னு தெரியல. போட்டோன்னுமே ஒரு நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் யூரின் வரல எனக்கு. யூரின் வர்றதுனால வயிறுலாம் வீங்கிட்டு உட்கார முடியல, நடக்க முடியல, காரு கூட ஓட்ட முடியல. நைட்டு ரெண்டு மணிக்கு நாம ஒரு பாஸ்டர் கால் பண்ணுற கால் பண்ணுற அவரும் எடுக்கலை. ஆட்டோவும் எஃப்சி போயிடுச்சு. ஆட்டோலாம் போயிருக்க முடியாது. வலினா வலி, பயங்கரமான வலி. அதுக்கப்புறம் செல்வம் அவன் மேலூர் செல்வம் வந்து கார் எடுத்துன்னு போயிட்டு அங்கே ஏசாப்பா என்னால் உட்கா அந்த பெட்டில் குளுக்கோஸ் போடுறாங்க, என்னால் படுக்கூட முடியல. அவ்வளோ ஒரு மரணம், மூச்சு விட முடியாத சூழ்நிலையாக இருக்குது. எங்கள் அம்மா கூட இருக்காங்க. வலினா வலி, உட்கார முடியல, நிலைக்க முடியல. நான் சொன்னேன், ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, உண்மையே நம்பியிருக்கிற ஆண்டவரே, இது எதனால் வந்தது என்று நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். கடந்த நாட்களில் வாரத்தில் எனக்கு ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்துச்சு. என்ன சத்தம்னா, ஐசி வார்டில் ஐசி வார்டில் போயிருக்கீங்களா? ஐசி வார்டில் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ஐசி வார்டில் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து இறுதி துடிப்பு சவுண்டு மாதிரி டிக் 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 கேட்கும். பக்கத்தில் ஒரு டிவி மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த பல்ஸ்லாம் ஓடி இருக்கும். அந்த சவுண்டு எங்கள் வீட்டில் சொல்லி கேட்குது. சர்ச்சுக்கு வந்து வெளியில் போகும்போது அந்த சவுண்டு கேட்குது. அந்த சவுண்டு கேட்கும்போது நான் அப்பவே ஜெபம் பண்ணியிருக்கணும். ஆண்டவர் சத்தத்தை மூலியமாக கர்த்தர் கேட்கிறார். சத்தம் என் காதில் கேட்குது. உள்ளத்துலேருந்து ஒரு எனக்கு உணர்வு வருது, இது ஐசி வார்டில் இருக்கிற சவுண்டாக இருக்கிறது. ஐசி வார்டில் போக வேண்டிய தருணத்தை கர்த்தர் காப்பாற்றி எமர்ஜென்சி வார்டோடு வீட்டுக்கு திரும்பி வர கர்த்தர் கிருபை செய்தார்.
இலக்கா வீட்டில் இருக்கும்போது அம்மா இலக்கா வீட்டில் இருக்காங்க. எனக்கு பதினொரு மணி போல் எனக்கு ஒரு சத்தம் வருது. எங்கள் அம்மா வந்து எசப்பா அப்படின்னு சத்தம் கேட்குது. ஆனால் பார்த்தா எங்கள் அம்மா ஊரில் இருக்காங்க. ஆனால் வெடி நேரம் மூணு மணிக்கு எனக்கு கால் வருது. என்னால் முடியல, நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, சரியான ஜுரம், முடியலன்னு சொல்லிட்டு கால் வருது. அதுக்கப்புறம் பார்த்தி அமுச்சு விட்டு பார்த்தி போய் கூட்டின்னு வந்து ஹாஸ்பிட்டல் பார்த்துன்னு வந்தாங்க. அப்போ முன்னாடியே வரப்போகிற காரியத்தை கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். அதை அறிந்து அப்பொழுது நம்ம செபிக்கும் பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் நம்மளை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த பிரச்சனையிலிருந்து அழிவிலிருந்து கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, என்னால் முடியல ஆண்டவரே, இந்த வலி தாங்க முடியல ஆண்டவரே, இந்த வேதனை தாங்க முடியல ஆண்டவரே, என்னால் உட்கார முடியல, நிலைக்க முடியல, நிற்க முடியல. ஆனால் கர்த்தர் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாகவே கர்த்தர் யூரின் வர ஃப்ரீயாக வரவும் அந்த விடுதலை கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். உண்மையே நம்பி இருக்கிற ஆண்டவரே, எந்த சூழ்நிலை எந்த நேரத்தில் நம்மளுக்கு நடக்கும் தெரியாது. நடக்க போகிற காரியத்தை கர்த்தர் முன்காட்டியே முன் முன்பாக வெளிப்படுத்தி அதற்காக நாம் ஜெபிக்கிறதாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. தேவனே என்னை காப்பாற்றும், உண்மையே நம்பி இருக்கிறேன். அந்த வெடி நேரத்தில் நான் சொன்னேன், ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்யணும் ஆண்டவரே, என்னை காப்பாற்றுங்க, நான் உண்மையே நம்பி இருக்கிறேன். சங்கீதம் பதினேழு எட்டு சொல்லுது, கண்மணி போல என்னை காத்தருளும், கண்மணி போல என்னை காத்தருளும், கண்ணுக்குள்ள என்னை வச்சுக்கொள்ளுங்க ஆண்டவரே. கண்ணில் தூசுப்பட்டா எப்படி மூடி மறைத்து பாதுகாக்கிறது போல, இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒண்ணுல ஒண்ணுலேருந்து படிச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உனது வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். அல்லேலூயா. என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது, தேவனே என்னை காப்பாற்றுங்க என்று யாரெல்லாம் நம்மளால் முடியாத போது, வலி முடிய வலி நம்மளால் தாங்க முடியாத போது, மனம் பாரம் தாங்க முடியாத போது ஒரே ஒரு காரியத்தை பண்ண வேண்டும். கரங்களை உயர்த்தி ஏசப்பா என்னை காப்பாற்றுங்க, ஏசப்பா என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லும் பொழுது வேதம் சொல்கிறது, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
ஐசி வார்டு இருக்கிற அந்த சத்தத்தை கேட்டாலும் அதுக்குள்ளாக போகாதபடிக்கு கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிற தேவன். நாம படுக்கைக்கு போகிறதுக்கு முன்பாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு, ஆண்டவரே இந்த நாட்களில் கூட எங்கள் வீட்டில் கணவன் மனைவியாக பிள்ளையாக நாங்கள் வீட்டில் படுத்து உறங்க எனக்கு கிருபை கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. யாருன்னா ஒருத்தர் வெளியிலையும் ஹாஸ்பிட்டலையும் வேதனையும் வலியோடு இல்லாமல் நாங்கள் எல்லாம் உம்முடைய சமூகத்தில் ஐயா நன்றி சொல்லி நாங்கள் படுக்க காலை இரவு படுத்து காலையில் எழுந்து கிருபை செஞ்சுருக்கீங்களா ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. தேவனே என்னை காப்பாற்றுங்க, உண்மையே நம்பி இருக்கிறேன். என் தேவைகள் மத்தியில் உண்மையே நம்பி இருக்கிறேன். என்னுடைய வலிகள் மத்தியிலே உண்மையை நம்பி இருக்கிறேன். என்னுடைய பாரங்கள் மத்தியில் உண்மையை நம்பி இருக்கிறேன். என் குடும்ப சூழ்நிலைகள் மத்தியில் உண்மையை நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. என் பிள்ளைகளை காப்பாற்றுறேன், என் கணவனை காப்பாற்றுங்க, குடிக்கிற கணவனை குடிக்கிற பிள்ளைகளை காப்பாற்றுங்க ஆண்டவரே. நாங்கள் சாட்சியாக வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. கண்மணி போல எங்களை காத்தருளுங்க ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது அவரை காக்கிற தேவனாகவே இருக்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், என் காலை தள்ளாட ஒட்டார். உன்னை காக்கிறவர் உறங்க மாட்டார். இஸ்ரவேலை காக்கிறவர், என்னை காக்கிறவர், அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. எல்லாரும் கரங்களை உயர்த்தி இந்த வசனத்தை அப்ப அப்படியே அறிக்கை செய்யலாம். எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் என்னை காக்கிறவர். கர்த்தர் என் வலது பக்கத்திலே எனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் என் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் என் போக்கையும் என் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றையும் காப்பார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவர் நம்மளை பாதுகாக்கிற தேவன். நம்மளை அவருடைய அவருடைய சட்டைகளுக்குள்ளாக பாதுகாக்கிற தேவன். அவருடைய கரங்களினால் நம்மளை பாதுகாக்கிற தேவன். தேவ தூதர்கள் கொண்டு பாதுகாக்கிற தேவன். நம்ம ஒரே ஒரு காப்பா ஒரே ஒரு காரியத்தை கேட்க வேண்டும், தேவனே என்னை காப்பாற்றுங்க என்று மே நம்பியிருக்கிற சொல்லும் பொழுது தேவ தூதர்களை அனுப்பி நம்மளை பாதுகாக்கிற தேவன். சேனைகள் கர்த்தர் சேனைகளை அனுப்பி பாதுகாக்கிற தேவன். அவரே வந்து நம்மளை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு, உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு அவரை பாதுகாக்கிற தேவன். தூதர்களுக்கு கட்டளையிடுவார். என் ஜீவன நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் மாத்திரமே என்னை தொடரும்.
அல்லேலூயா. இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். சொல்லமா? ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். சொல்லமா? அக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வல்லலவர். மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வல்லலவர். உன் நினைவா இருக்கின்றார், ஓடிவா என் மகனே. உன் நினைவா இருக்கின்றார், ஓடிவா என் மகனே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கண்ணீரெல்லாம் துடைத்திடுவா, கரம் பிடித்து நடத்திடுவா. கண்ணீரெல்லாம் துடைத்திடுவா, கரம் பிடித்து நடத்திடுவார். எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார். எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார்.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நோய்களெல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். நோய்களெல்லாம் நீக்கிடுவார், நொடி பொழுதே சுகம் தருவார். பேய்களெல்லாம் நடு நடுங்கும் நாம் பெரியவர் திருமுன்னே. பேய்களெல்லாம் நடு நடுங்கும் நாம் பெரியவர் திருமுன்னே. அல்லேலூயா. கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். டுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. தேவனே, என்னை காப்பாற்றும். எல்லாரும் கண்களை மூடி தேவனே என்னை காப்பாற்றுங்க. எல்லாருக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கிறது இல்ல, எல்லாருக்கும் ஒரு வேதனை இருக்கல்லவா, எல்லாருக்கும் ஒரு தேவைகள் இருக்கல்லவா, எல்லாருக்கும் ஒரு போராட்டம் இருக்கல்லவா. என்னை காப்பாற்றுங்க தேவனே, என்னை காப்பாற்றுங்க. கண்மணி போல என்னை காத்தருளுங்க தேவனே, என்னை காப்பாற்றுங்க. என் பிள்ளைகளை காப்பாற்றுங்க, என் குடும்பத்தை காப்பாற்றுங்க, என் சபை மக்களை காப்பாற்றுங்க, என் கிராம மக்களை பார்க்க காப்பாற்றுங்க, என் தமிழ்நாட்டை காப்பாற்றுங்க, முதலமைச்சரை காப்பாற்றுங்க அப்பா. ஸ்தோத்திரம். எங்களுடைய பிரதமரை காப்பாற்றுங்க தேவனே, என்னை காப்பாற்றுங்க. உண்மையே நம்பி இருக்கிறேன். கண்மணி போல எங்களை காத்தருளுங்க ஆண்டவரே, கண்மணி போல எங்களை காத்தருளுங்க ஆண்டவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பருவத்துக்கு நேராக என் கண்களையும் என் கரங்களையும் ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வருவதாக. என் காலை தள்ளாட விட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குகிறதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறார். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார்.
பாதுகாக்கிற தேவன். இந்த உலகத்துல எந்த ஒரு பாதுகாப்பு யாராலும் கொடுக்க முடியாது. உங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிற தேவன், நம் பிள்ளைகளை பாதுகாக்கிற தேவன், கண்மணி போல பாதுகாக்கிற தேவன், தேவ தூதர்களை அனுப்பி நமக்கு பாதம் கல்லிடாதபடிக்கு பாதுகாக்கிற தேவன், இக்கட்டான சூழ்நிலை நம்மளை பாதுகாக்கிற தேவன், மரண மரண பள்ளத்தாக்கில் விழுந்தாலும் நம்மளை பாதுகாக்கிற தேவன், தூக்கி எடுக்கிற தேவன், கண்ணீரை துடைக்கிற தேவன், தேவைகளை சந்திக்கிற தேவன், ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாகவே இருக்கிறார். நன்றி ஆண்டவரே, எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனே, என்னை காப்பாற்றுங்க என்ற வார்த்தையின் பிரகாரம் என் சபை மக்களை காப்பாற்றுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா. வாலிப பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்க சபைக்கு வர ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் அக்னி ஜுவாலையாக எடுத்து பயன்படுத்துங்க. வாலிப பிள்ளைகள் நிமித்தமாக சபை தலைகுனியாதபடிக்கு, நாங்கள் வெக்கத்துக்குள்ளாக நடத்தாதபடிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீராக. அக்னி ஜுவாலையாக வளரும்படியாக இந்த ஊழியத்தை தூணாக எடுத்து பயன்படுத்துவீராக. சபைக்கு வர ஒவ்வொரு சகோதரர்களுக்காக ஸ்தோத்திரம். சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாக ஜெபிக்கிறேன். குடியின் எண்ணத்தை எடுத்து போடுங்க. குடியின் குடியின் அந்த எண்ணத்தை எடுத்து போடுங்க. குடியின் சிந்தையை எடுத்து போடுங்க ஆண்டவரே. கஞ்சா அடிக்கிற சிந்தையை எடுத்து போடுங்க. கஞ்சா அடிக்கிற பிள்ளைகளை தொடும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. குடும்பத்துல சண்டை குழப்பங்கள் உண்டு பண்ணிக்கிற எல்லா ஆவிகளும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால வெளியேறும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. சமாதானத்தை சீர்குலைக்க நினைக்கிற எல்லா கிரியைகளும் வெக்கப்பட்டு போவதாக, வெக்கப்பட்டு போகும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. சகோதரர் சகோதரிகளும் கரங்களை புகழ்ந்து ஜெபிக்கிறேன். ஊழியத்திற்காக அதிகமாக ஜெபிக்கிற ஜெபாவினால் நிரப்புங்க. ஜெப குழுக்களை ஏற்படுத்துங்க. ஊழியம் செய்கிற எனக்காக அதிகமாக ஜெபிக்கிற ஜபக்குழு பிள்ளைகள் மத்தியில் ஒரு பாரம் உண்டாகும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. என் ஊழியக்காரர்கள் தைரியமாய் பிரசங்கம் பண்ணிய பண்ணும்படியாக ஆமென். நாங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது போல ஊழியர்களுக்காக ஜெபிக்கிற ஜபக்குழுக்கள் பாரமுள்ள சகோதரிகளை எழுப்பும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஜெபித்து கொண்டிருக்கிற மக்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. வராத பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. காலேஜுக்கு போகிற ஸ்கூலுக்கு போகிற சிறு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்ப்பிணிகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா பிள்ளை இல்லாத பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. திருமணத்துக்காக ஆயத்தமாகிற பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. கரங்களை புகழ்ந்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரம். இந்த மழையினால எந்த ஒரு பாதிப்பு வராதபடிக்கு, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள், காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு பாதிப்பு இல்லாதபடிக்கு அப்பா ஸ்தோத்திரம். அப்பா வியாபாரத்துக்கு போகிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கு பா சகோதரர்களுக்காக பாதிப்பு இல்லாதபடிக்கு வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. தவமன சகோதரிக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. பலப்படுத்துங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்கப்பா. அப்பா ஸ்தோத்திரம். நீங்களை அவர்களுக்கு பாதுகாத்து காக்கும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. கேன்சர் வியாதியை கண்டு நாங்கள் பயப்படவில்லை. நான் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் வார்த்தைகளை கை கொள்ளும் பொழுது ஆயுசின் வருஷங்களை அதிகரிக்கிற தேவனாகவே இருக்கிறதாக.
இன்னும் அதிகரிக்கும்படியாக செபிக்கிறேன் ஆண்டவரே. என்னையும் கரங்களை புகழ்ந்து செபிக்கிறேன், பயன்படுத்துங்க. ஒவ்வொருவரையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக செபிக்கிறேன். கிருபை பலன் தரும்படியாக செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்ய நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்ந்து சொல்லலாம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென், ஆமென். God bless you. Amen. Hallelujah.